ஆத்திச்சூடி உயிர் வருக்கம். 1. அறஞ்செய்ய விரும்பு. கருத்து: நீ தர்மம் செய்ய ஆசைப்படு. 2. ஆறுவது சினம். கருத்து: கோபம் தணியத் தகுவதாம். 3. இயல்வது கரவேல். கருத்து: கொடுக்க முடிந்த பொருளை வலியவர்களுக்கு ஒளியாமல் கொடு. 4. ஈவது விலக்கேல். கருத்து: ஒருவர் மற்றவர்களுக்குக் கொடுப்பதைக் கொடுக்க வேண்டாமென்று நீ தடுக்காதே. 5. உடையது விளம்பேல். கருத்து: உன்னுடைய பொருளையோ அல்லது இரகசியத்தையோ பிறர் அறியும்படி சொல்லாதே. 6. ஊக்கமது கைவிடேல். கருத்து: நீ எத்தொழில் செய்யும்பொழுதும் மன வலிமையினைக் கைவிடாதே. 7. எண்ணெழுத்திகழேல். கருத்து: கணிதத்தையும் இலக்கணத்தையும் மறவாமல் நன்றாகக் கற்றுக்கொள். 8. ஏற்ப திகழ்ச்சி. கருத்து: இரந்து வாழ்வது இழிவானது. அதனால் யாரிடமும் எதையும் யாசிக்கக் கூடாது. 9. ஐயமிட்டுண். கருத்து: வலியவர்களுக்குக் கொடுத்த பின் நீ உண்ணு. 10. ஒப்புர ஒழுகு. கருத்து: உலகத்தோடு பொருந்த நடந்துகொள். 11. ஓதுவ தொழியேல். கருத்து: அறிவு தரும் நல்ல நூல்களை நீ எப்பொழுதும் படித்துக் கொண்டிரு. 12. அவ்வியம் பேசேல். கருத்து: நீ ஒருவரிடத்தும் பொறாமை கொண்டு பேசாதே. 13. அக்கஞ் சுருக்கேல். கருத்து: மிகுந்த லாபத்திற்கு ஆசைப்பட்டுத் தானியங்களைக் குறைத்து விற்காதே.